அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா அபஸா பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான இரண்டு வசனங்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சூரா அபஸாவுடைய 27வது வசனம். فأنبتنا فيها حبا. فأنبتنا فيها حبا. ஃபா ஃபத்ஹா, ஹம்சா ஃபத்ஹா, ஃப அ, நூன் சுக்குன் பெற்று அடுத்து பா வந்திருக்கு. இது இக்லாபுடைய சட்டம். குட்டியாக ஒரு மீம் கொடுத்துருக்கா. ஸோ நூனை எடுத்துகிட்டு நம்ம மீமாக இதை புரட்டி ஓதுவோம். குன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக செய்யணும். ஃப அம்ப, தா சுக்குன் பிச்சு வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம், காட்சி வெளிப்படுத்தி வச்சிருக்கணும். நூலில் அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபீல யா மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹால அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹ, இந்த ஹ ரொம்ப லைட்டாக உச்சரிக்கணும். பால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். கூடவே வசனத்துடைய முடிவில் அலிஃப் மத்தாவும் ஃபத்தஹத்தைன் வச்சு வந்திருக்கு. ஸோ ஃபத்தஹத்தைனாக இருக்கும்போது நம்ம ஒரு ஃபத்ஹாவாக எடுத்துட்டு ஃபத்ஹா வச்சு ஓதுவோம். இப்போ எப்படி ஓதணும்? فأنبتنا فيها حبا. சூரா அபசாவுடைய 28வது வசனம். وعنبا وقضبا. وعنبا وقضبا. வாவ் ஃபத்ஹா, ஐன் கஸ்ரா வாஇ, நூன் ஃபத்ஹா வாஇன பா. இந்த இடத்துல தன்வீன் இருக்குது. தன்வீனை தொடர்ந்து லெட்டர் வாவ் இருக்குது. இதுகாம் பில் குன்னா, இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ எப்படி ஓதணும்? வஐன பௌவ, இப்படி ஓதணும். காஃப் வந்து வல்லின எழுத்து இஸ்தீலா, ஸோ வல்லினப்படுத்தி ஓதணும். தாத் சுக்குன் பிச்சு வந்திருக்கு. கத், கத், வல்பான்னு சொல்லிடக்கூடாது. கத், கத். பால தன்வீன் வச்சு வசனத்துடைய முடிவு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ ஃபத்ஹாவை எடுத்துகிட்டு ஒரு ஃபத்ஹா வச்சு ஓதுவோம். وعنبا وقضبا. وعنبا وقضبا. அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فأنبتنا فيها حبا وعنبا وقضبا. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.